வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரிய ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ காலபைரவர் திருக்கோவில் கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காலவ பைரவரை தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரிய ஏரிக்கரையில் சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த நூற்றி அறுபத்தி ஏழு கிராமங்களுக்கு சொந்தமான அருள்மிகு காலபைரவர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா கடந்த ஒன்பதாம் தேதி பைரவர் கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக துவங்கியது. தொடர்ந்து புனித ஸ்தலங்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட புண்ணிய தீர்த்த குடங்கள் மேளத்தாளங்கள் முழக்க எடுத்து வரப்பட்டு பின்னர் திருக்கோவிலில் ஸ்ரீ கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமம், பூரணதித்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாக சிறப்பு யாகங்கள் நடத்தப்பட்டு பூரணதித்தி ஹோமமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் புனித நீர் நிரப்பிய கலசங்களை மேளதாளங்களுடன் எடுத்து வரப்பட்டு இதனையடுத்து கோபுர விமான கலசங்களுக்கு சிவசாஸ்திரியார்கள் வேத மந்திரங்கள் முழக்க புனித நீரினை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. கற்பூர தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் அபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் தெளிக்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த அருள்மிகு காலபைரவர் சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் விஸ்வரூபம் அளித்த காட்சியளித்த அருள்மிகு காலபைரவர் சுவாமியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் இடைவிடாமல் மூன்று நாட்களும் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறை செயல் அலுவலர் சிவா, முன்னாள் அரங்கா அறங்காவலர் குழு தலைவர் பி சி சேகர், அறக்கட்டளை தலைவர் வேலாயுதம், இந்து அறநிலைத்துறை தலைவர் ரஜினி செல்வம் மற்றும் கோவில் தர்மகர்த்தாக்கள் கிருஷ்ணமூர்த்தி, பைரேஷ், ஜெயராமன், மீசை பைரப்பன், கணேஷ், சங்கர், கார்த்திக், சந்திரன், முருகன், ரேடியோ பைரப்பன், மூர்த்தி, முத்து, குமார் உள்ளிட்ட நூற்றி அறுபத்தி ஏழு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
அண்ணா நவர்ண்ணா. அண்ணா கேமரா ஒரே நிமிஷம். நீங்க ஊத்துங்க சாமி. அண்ணா நான் பின்னாடி போனா அண்ணா பின்னாடி போனா. ஆ.
எல்லாம் கேமராவே எடுத்தா பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பாக்குறது?
கிளம்பிருமா,
பாவம்.